ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஈஸியான நான் ரசம் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். சில வீட்டில் ரசம் வச்சா ரொம்ப கம்ம கம்மன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அதே பொருள் தான் நம்மளும் சேர்க்குவோம். ஆனால் நம்ம வீட்டு ரசம் மட்டும் ஏன்டா இப்படி வரல அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அதனால நானும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கம்ம கம்முட்டு சூப்பரான டேஸ்ட்டில் ரசம் தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு அருமையான ரசத்தை வீட்டில் வைக்கணும்னா கண்டிப்பாக என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரசம் செய்ய ஆரம்பிக்கலாம். நான் ரசம் செய்கிறதுக்காக ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் புளி எடுத்துக்கிறேங்க. இதை ஒரு 20 நிமிஷம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ புளி ஊறட்டு நம்ம ரசப்பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்தால் போதும். சோம்பு ரொம்ப சேர்க்க வேண்டாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அளவு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு இப்போ மிக்சியில் ஒரே ஒரு சுத்து மட்டும் சுற்றி இந்த மாதிரி கொர கொரண்டை எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த ரசப்பொடியை வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிடலாம். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. நம்ம பெருங்காயத்தூள் தாங்க நம்ம ரசத்துக்கு நல்லா வாசனையே கொடுக்கும். அதனால அதையும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்மளோட ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளியை நல்லா கரைச்சிக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம கரைச்சி எடுத்த புளியை வந்து நான் வடிகட்டியில் போட்டு வடித்து எடுத்துக்கிறேங்க. நம்ம புளிப்புக்கு தக்கன நல்லா 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி நான் இப்போ கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோட நான் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன பழமாக இருக்கனால 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டேன். பெரிய பழமாக இருந்தால் 1 மட்டும் போதுங்க. இது கையாலே நல்லா கரைச்சி விடுங்க. இதை நம்ம அரைச்சிலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. கையாலே கரைச்சாலே போதும். இப்போ தக்காளியை வந்து நான் பெரிய பெரிய துண்டுகள் இருக்கிற மாதிரி தாங்க கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணி நான் கடாய் எடுத்துக்கிறேன். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு வெடிச்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 வரமிளகாவும் சேர்த்துக்கிறேங்க. அதை சேர்த்து அதோட நம்ம ரசப்பொடியும் நம்ம இதோட சேர்த்தரலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த ரசப்பொடியை வதக்கி விடுங்க. இந்த ரசப்பொடியை ரொம்ப நேரம் வதக்கி கருக விட்டுறாம ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற புளி தண்ணியை இதோட நம்ம சேர்த்துடலாங்க. இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு நம்ம ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அதை நுர கொட்டிக்கிட்டே வரும்போதே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க. அப்போதான் நம்மளோட ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதிக்க விட்டால் ரசம் கடுத்த மாதிரி போயிடும். அப்போ அந்த டேஸ்ட்டும் போயிடும், அந்த மனமும் போயிருங்க. இப்போ இந்த ரசம் லைட்டாக நுர கூட்டிட்டு வந்தோடனே நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட ரசம் எப்பவுமே உப்பு, உரப்பு, புளிப்புண்டு மூணுமே நல்லா சமமாக இருக்கணுங்க. அப்போதாங்க நம்மளோட ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட கம்ம கம்மன்னு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின அதே மெத்தடில் இந்த ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்கள் சாதத்துக்கு இதை ஊற்றிலாம் சாப்பிட மாட்டீங்க, சும்மா டம்ளரில் ஊற்றி குடிப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ரசம் சும்மா டேஸ்ட்டாகவே இருக்கும். இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.